பட் சாமையில் என்ன இருக்குது, எதுக்கு நான் சாமையை அதிகமாக எடுத்துகிட்ருக்கேன், எதுக்கு உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி அதிகமாக நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகை ஜாஸ்தியாக இருக்குது, போன்ஸ் ஸ்ட்ரென்த்து கிடையாது, கரெக்டுங்களா? முட்டி கைகாலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. ஓகே, ஒன்றை நம்ம ரொம்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆக்டிவாக இருக்க மாட்டோம். அப்படியே ரொம்ப கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சோர்வாயிடுவோம். இது இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே ரத்த சோகைக்கு, மூளைக்கு, ஓகேங்களா, நரம்புக்கு, ஓகே, எலும்புக்கு, உங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு, இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாமையில் இருக்குது. சாமையில் அவ்வளோ இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இந்த சாமையை எடுத்து வந்திருக்கிறேன். நீங்கள் சாமையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் ஒரு பிரியாணி பண்ணி சாப்பிட்லாம், பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், எது வேணாலும் பண்ணி சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? ஸோ மில்லட்ஸை எடுத்துக்கங்க. ஸோ மில்லட்ஸ் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு கிலோ அரிசி நம்ம வந்து உற்பத்தி பண்ணோம்னா நாலாயிரம் லிட்டரு தண்ணி வேணும். எவ்வளவு? நாலாயிரம் லிட்டர். ஆனால் ஒரு கிலோ ச மில்லட்ஸை நம்ம உற்பத்தி பண்ணோம்னா முந்நூறு டு நானூறு எம்எல் தண்ணி இருந்தால் போதும். எவ்வளவு? நாலு லிட்டரு தண்ணி இருந்தால் போதும். முந்நூறுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி இருந்தால் போதும். இது சிறுதானிய தண்ணி எங்கே போட்டாலும் முளைச்சிருங்க, இயற்கையாகவே வரும். நீங்கள் தூக்கி அங்கிட்டு போடுங்க, ஒரு சின்ன ஒரு மழை பெஞ்சால் போதும், அடுத்து முளைச்சி வந்துடும். இந்த நம்ம மண்ணில் இருக்கிற சத்து எல்லாத்தையும் உறிஞ்சி தள்ளி மேலே வருது சிறுதானியங்கள். ஸோ சிறுதானியத்தில் வந்து அவ்வளோ இருக்குது.